ஒரு அடர்ந்த காட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அழகான கிராமத்தில் ஒரு பலவீனமான தாய் அவளோட அழகான குழந்தையோட வசித்து வராள். எதிர்பாராத விதமாக அந்த காட்டில் திடீர்னு ஒரு காட்டு தீ பற்றிக்கிச்சு. அந்த தீ அந்த கிராமத்தை நோக்கி ரொம்ப வேகமாக பரவ ஆரம்பிக்குது. கிராம மக்கள் எல்லாரும் தங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் அலறி அடித்து ஓடுறாங்க. அந்த தாய் ரொம்ப பலவீனமாக இருக்கிறதுனால அவளால் வேகமாக ஓட முடியல. அவள் தன்னோட மகனை தூக்கிக்கிட்டு மற்றவங்கள போல் நகர முடியாமல் ரொம்ப தடுமாறுறாள். அவளுக்கு இருந்ததெல்லாம் ஒரே ஒரு நினைப்பு தான், தான் மகனை பத்திரமா வந்துட்டு எப்படியாவது இந்த தீயிலிருந்து காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்ற நினைப்பு மட்டும்தான். தன்னோட பலவீனமான உடம்பு வச்சுக்கிட்டு தன்னால் இதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி, தனக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தார். அப்போ நெருப்பு ஒரு பெரிய வட்டமாக அந்த கிராமத்தையே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரே ஒரு சின்ன குறுகிய பாதை மட்டும்தான் அவளோட கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த அம்மா அவளோட குழந்தையோட முகத்தை பார்த்தா. எப்படியாவது தன்னோட குழந்தைய காப்பாற்றணும்னு தான் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு வேகமாக ஓட ஆரம்பித்தான். ஒரு வழியாக அந்த தீயிலிருந்து தன்னோட குழந்தையோட வெளியேறிட்டான். அவள் இத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தது தன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி, நம்ம ரொம்ப பலவீனமாக இருக்கோம்னு சொல்லி அவளுக்கு அவளே ஒரு வேலியை போட்டுக்கிட்டு இருந்திருக்கா. இதிலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது எல்லாருக்கும் அவங்களுக்குள்ள இருக்க மன உறுதியும் தைரியமும் அவங்க நினச்ச விஷயத்த பண்ண வைக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் தான் தேவைப்படுது. அந்த காரணம் என்னன்னு கண்டுபிடிங்க. உங்களால் முடியாதுன்னு எதுவும் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். நீங்கள் கரெக்டாக காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த செயலை செஞ்சு முடிங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க.